நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, பனைமரம். பனைமரத்தை பற்றி ஒரு பாடல், ஒரு நாட்டுப்புற பாடல்னு இணையத்தில் போட்டிருக்கு. நாங்கள் சிறு வயதில், நான் வந்து 2வது 3வது 4வது ஏதோ ஒரு வகுப்பு படிக்கும் போது எனக்கு இந்த பாடல் வந்தது. இந்த பாடல் வந்து எங்களுக்கு வந்து ஆசிரியர் வந்து பாடலாக சொல்லித் தருவாங்க, அந்த மெட்டோட ராகத்தோடு சொல்லித் தருவாங்க. அப்போ அந்த மெட்டு ஞாபகம் வரும்போது அந்த வரிகளும் நினைவுக்கு வந்துடும். அந்த மாதிரி அந்த சிறு வயதில் நான் பாடின பாடலை அந்த மெட்டை வச்சு அந்த வரிகளை வச்சு இன்றைக்கும் நமக்கு மனப்பாடமாக பாட முடியுதுன்னா, அதை நான் இணையத்தில் தேடினா கிடைக்கிது. அது பெரிய அருமையான ஒரு விஷயம். அது எந்த நான் சிறு வயது பாடல்களை நினைவு கூர்ந்து நான் இங்கே இணையத்தில் தேடினாலும் அது கிடைக்கிது. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நான் இருக்கிறேன். அதே மாதிரி புத்தகத்துலேயும் படித்தேன், இணையத்தில் படித்தேன்னு ஒரு கமல்ஹாசன் ஒரு மாதிரி சொல்லியிருந்தார். இணையமும் புத்தகமும் சேர்ந்து கிடைக்கிற காலத்தில் நம்ம இருக்கிறோன்னு. அது உண்மைதான். அந்த மாதிரி எனக்கு இணையத்தில் எல்லா இதுவும் பாடல்களும் கிடைக்கிது. அந்த மாதிரி நான் 2வது 3வது 4ஆம் வகுப்புலேயே எப்போ படித்தேன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த பாடலை வந்து இப்போது நான் தேடி எடுக்க முடியுதுன்னா அந்த இணையத்துக்கு நன்றி சொல்லணும். அதில் யாரோ பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்போ அந்த பனை மரத்தை பற்றி நான் ஏற்கனவே 325வது என்னுடைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன். அதை விட்டு இன்னும் சில தகவல்கள் அதே மாதிரி சொல்லலான்னு. பனை மரத்துக்கூட மனிதனோட ஒரு பழக்கம் வந்து 5000 ஆண்டுகளாக இருந்திருக்குது. அதுக்கு வந்து 800 பயன்பாடு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது 100க்கு மேல் பெயர்கள் இருக்குது இந்த பனை மரத்தினோட பெயர்கள். அதை கூட நான் சொல்லியிருந்தேன், சொல்கிறேன்னு. இப்போ அந்த பெயர்களை தேர்ந்தெடுத்து சொல்ல முடியல, இன்னொரு நாள் நான் சொல்கிறேன். அந்த பெயர்கள் சொல்கிறதுக்காக மட்டுமே ஒரு இயற்தமிழில் ஒரு நிகழ்ச்சி வரலான்னு பார்க்குறேன். அது கிடைச்சா நான் எடுத்து சொல்கிறேன். அதே மாதிரி தமிழ் இந்தியா முழுக்க இருக்கிற பனைமரத்தினோட எண்ணிக்கையிலேயே 50 விழுக்காடு தமிழ்நாட்டிலேயே இருக்குது. அப்படி அந்த அளவுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் அந்த பனை மரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதனால தான் நம்ம வந்து மாநில மரமாக அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறோம் பனை மரத்தை. அதே மாதிரி பனை மரத்தில் தவன் என்ற பருப்பு, நம்ம தேங்காயில் வரதை பயன்படுத்துகிறோம் இல்லையா, தேங்காய் பருப்பு. அதே மாதிரி பனை மரத்தில் இருக்கிற பனைக்கொட்டையில் இருக்கிற நுங்கு வந்து முத்துனா அது வந்து தவன் ஆகிடும். அதை தான் வந்து அந்த பருப்பாக அதையே உள்ளுவாங்க. பனைமரம் விதைச்ச உடனே வந்து ஒரு முதல்ல ஒரு 2 குருத்து, ஒரு 4 மாதம் கழித்து ஒரு 2 குருத்து வரும். அது பேர் பீலி, மயில் பீலி சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இதற்கும் பேர் பீலி தான். ஒரு வருஷம் கழித்து இன்னொரு ஒரு 3வது ஒரு குருத்து வரும், அது பேர் வடலி கன்று. இப்படி ஒரு பனை மரத்தினோட ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு அது வளரனோட பருவத்துக்கும் கூட ஒரு தமிழில் ஒரு பேர் இருக்குது என்றால் அது தமிழ் மொழியின் செழிப்பு என்பதா தமிழ் மொழியின் செருக்கு என்பதா எனக்கு தெரியல. அந்தளவுக்கு ஒரு ஒரு பருவத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சு அழைத்த ஒரு இனமாக ஒரு மொழியாக இந்த தமிழ் இருந்திருக்கிறது. அதே மாதிரி 30 ஆண்டுகள் கழித்து அந்த பனை மரத்தினோட அந்த தண்டு பாகம் வந்து வைரம் பாயும் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு உறுதியாகும் என்று சொல்கிறார். அதனால தான் அதை வந்து வீட்டுக்கூரைக்கு அந்த ஓடுகள்லாம் அடுக்குவதற்கு குறுக்கு கட்டைகளாக பயன்படுத்துவாங்க. அப்படி இந்த தூண்கள், அந்த முன்னால் அந்த குரங்கு டாப்புன்னு சொல்லுவாங்க குடிசை பகுதியில், அதுக்கு வந்து அந்த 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 தூணை நிறுத்துறதுக்கு அதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி நிறைய பயன்பாடுகள் பனை மரத்துக்கு.
அதே மாதிரி அந்த பனைமர ஓலை வந்து நமக்கு படி எடுக்கிறதுக்கு இப்போ வந்து நிறைய இலக்கியங்கள் வந்து பனைமரத்தில் தான் இருந்திருக்கு. அந்த ஓலைகள்லாம் அது நைந்து அது வந்து செல்லு அரிக்காத, கரையான் அரிக்காத ஒரே இலை வந்து பனை ஓலை தான். அதனால தான் எல்லா இலக்கியங்களும் பனை ஓலையில் எழுதப்பட்டிருக்குது. இந்த பனை ஓலையில் எழுதுனதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அச்சு தொழிலும் காகிதமும் அச்சு தொழிலும் மையும் கண்டுபிடிக்காத காலத்துக்கு முன்னால் இருந்தே வெகு காலத்துக்கு அதெல்லாம் எந்த நூற்றாண்டு கண்டுபிடித்ததோ அதை பார்த்துக்கணும். நமக்கு பனை ஓலை எத்தனை நூற்றாண்டுகளாக ஆண்டு வரணும் அதை பார்க்கணும். அப்போ அந்த பனை ஓலையிலே நம்ம இலக்கியம் இருக்குன்னா அப்போ நம்ம இலக்கியம் எவ்வளோ பின்னாலானது, எவ்வளோ பழமையானது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. அப்படி ஒரு சான்றாக நின்று கொண்டிருக்கிறது பனைமரம். அப்படி அந்த கம்பராமாயணத்தை படி எடுக்கும் போது 1925ஆம் வருடம் வரைக்கும் அந்த தென் திருப்பேரை, ஆழ்வார் திருநகரி, நாங்குநேரி, திருக்குறுங்குடி ஆகிய பகுதியிலெல்லாம் அந்த படி எடுக்கிறவங்க, கம்பராமாயணத்தை படி எடுக்கிறவங்க வாழ்ந்ததாக குறிப்பு இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு அது ஒரு பகுதியாக அந்த மக்கள் நிறைந்திருக்காங்கன்னா அந்த படி எடுக்கிறது ஒரு தொழிலாகவே இருந்திருக்குதுன்றது நமக்கு தெரியுது. அப்படி அந்த பனைமரம் அதே மாதிரி அதுலேருந்து விசிறி செய்து நமக்கு வெப்பத்தை தடுப்பதற்கு, அது மின் தடை வந்துட்டால் அதை வெல்வதற்கு நமக்கு அந்த பனை விசிறி தான் உதவுது. அதே மாதிரி குழந்தைங்க காத்தாடி செஞ்சு விளையாடுவாங்க. அதனால தான் இந்த இந்த இப்படி நிறைய பயன்கள் அந்த பாட்டில் வரப்போது. அதுக்காக தான் நம்ம பனை மரத்தை வந்து கற்பக விருட்சம் என்று கூட சொல்லப்படுகிறது. இப்போது நான் சின்ன பொண்ணு பாடல் பாடத்தில் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாடலில் வந்து குழந்தைங்க போய் பனை மரத்துக்கிட்ட போய் கேட்குற மாதிரி, பனை மரமே பனை மரமே ஏன் வளர்ந்தாய் பனை மரமே அப்படின்னு குழந்தை கேட்கறதுக்கு அந்த பனைமரம் பதில் சொல்கிற மாதிரி, நான் வளர்ந்த காரணத்தை நண்பர்களே சொல்லிடுவேன், மழைக்கு நல்ல குடையாவேன், மக்களுக்கு மறைப்பாவேன், அப்படியெல்லாம் அந்த பாடல் போயிட்டே இருக்கும். மழைக்கு நல்ல குடையாவேன், மக்களுக்கு மறைப்பாவேன், வீடு கட்ட மரமாவேன், மேற்கூரை நான் தருவேன், கட்ட நல்ல கயிறாவேன், கன்று கட்ட தும்பாவேன். கன்று கட்டுற கயிறுக்கு பேர் தும்பு என்பது இதன் மூலம் நமக்கு ஆவணமாக தெரிகிறது. படுக்க நல்ல பாயாவேன், பஞ்சனைக்கு நாராவேன். பஞ்சனைக்கு நார் மெத்த இந்த சோஃபாலெல்லாம் வர்ற தென்னை நாரும் பனை நாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்றது நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்க முடியுது. அடுக்கடுக்காய் பானைகளை அடுக்கி வைக்க உரியாவேன். அடுக்கி வைக்க உரி மாதிரி கட்டி தொங்க விட்டு எறும்பு பூச்சிங்கள்லாம் ஏறாமல் இருக்கிறதுக்கு உரி கட்டி தொங்க வச்சு இந்த கண்ணன் உரியிலேருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற மாதிரிலாம் வரோம் இல்லையா, அந்த உரி பனை நாரில் தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கீழே வைக்கிற பிரிமனைன்னு சொல்லுவாங்க, பிரிமனை மனை அப்படிலாம் சொல்லுவாங்க, திரிமனை அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அங்கே வந்து பானை கீழே விழாமல் அதில் வச்சு வைப்பாங்க. அப்படி அதுக்கெல்லாம் அது பயன்படும். பசித்து வந்த மக்களுக்கு பணப்பழமும் தந்திடுவேன். பணப்பழம் தந்து அது அந்த நுங்கு இருக்கிறத பறிக்காமல் விட்டுட்டா பழுத்துடும். அது கொஞ்சம் மஞ்சளும் பச்சையுமா பழுத்த உடனே அதை நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நார் சத்து மிக்கது, ரொம்ப இனிப்பாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
அதே மாதிரி பக்குவமாய் உரித்து உண்ண பனங்கிழங்கும் நான் தருவேன். அந்த நுங்கு சாப்பிடாம நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம்னா அந்த பனம் பழுத்த உடனே அந்த அந்த கொட்டை எதுக்கும் உதவாது. நுங்காக இருக்கும்போது தான் சாப்பிட்டா நல்லது. அந்த பனம் பழுத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை விதைச்சி வச்சாங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற பருப்பு ரொம்ப கெட்டிமாக இருக்கும். அதை உடைக்கவே முடியாது, கத்தி எடுத்து கூட உடைக்க முடியாது. அதை வந்து அதை விளைச்சி வச்சோம்னா அது பனங்கிழங்கு வரும். அப்போது பனங்கிழங்கும் நான் தருவேன். என்னை விரும்பும் பேர்களுக்கு பனை வெல்லமும் நான் தருவேன். என்னை விரும்புகிறவங்களுக்கு நான் பனை வெல்லமும் தருவேன். பத்தியமாய் பனங்கற்கண்டும் நான் தருவேன். எல்லா அந்த நாட்டு வைத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா பனங்கற்கண்டில் கலந்து தான் சாப்பிடுவாங்க. புடைக்க நல்ல முறமாவேன். முறம் புடைக்கிறது அதுலேருந்து ஓலை பின்னி செய்வாங்க. புட்டு கூடை நான் தருவேன். நான் சொன்னேன் இல்லையா, செல் அரிக்காது, பூச்சிகள் சேராதுன்னு பனை ஓலையில். அதனால் புளி போன்ற மளிகை பொருட்கள்லாம் அதில் வைக்கிறதுக்கு அந்த கூடை மாதிரி செஞ்சு அதில் வைப்பாங்க. சித்திரை கோடையிலே சிறந்த நுங்கை நான் தருவேன். சித்திரை வெயிலில் நமக்கு தெரியும் நுங்கு வரும், அதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். அந்த குளிர்ச்சி வெயிலுக்கு தாங்கிறதுக்கு குளிர்ச்சிக்கு நல்லது. அதை அரைச்சி கட்டி மேலெல்லாம் கூட பத்தா போடுவாங்க அந்த நுங்கை. அந்த மாதிரி எத்திசையில் உள்ளவருக்கும் இயல் உதவி செய்துவேன். எந்த பக்கம் இருந்தாலும் இந்த ஊர் அந்த ஊரும் கிடையாது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கிடையாது, எல்லாருக்கும் நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுது. தூரத்து தேசத்திற்கு தூதோலை நான் தருவேன். தூரத்து தேசத்துக்கு தூது, அந்த காலத்தில் பனை ஓலையில் தூதெல்லாம் செஞ்சு அமிச்சாங்களே அதை சொல்லுது. காலமெல்லாம் பருவநிலை காப்பதற்கு நின்றுடுவேன். பருவநிலை காப்பதற்கு நின்றுடுவேன். வெயிலுக்கு தணிக்கிறதுக்குன்னு ஒன்று, இந்த சுனாமி அலைகள்லாம் வரும்போது தடுக்கிறதுக்கு அலையாத்தி காடுகள் எப்படி தடுக்குதோ அது மாதிரி பனை மரங்களும் தடுக்குது என்பது இந்த இதில் அழகாக தெரியுது. அதனால தான் சென்னை கடற்கரையில் இப்போது கடற்கரை மணலை ஒட்டி நிறைய பனை மரங்கள் நட்டுருக்குறாங்க. அதே மாதிரி மண் அரிமானம் காக்கிறதுக்கு குளங்கள் பக்கத்தில், நீர்நிலைகள் பக்கத்தில் நிறைய பனை மரங்கள் நடுறோம். ஒரு விழிப்புணர்வு முகாம் மாதிரி நடந்து இளைஞர்கள் அணிகள்லாம் அது செய்கிறாங்க நிறைய நற்பணிகளாக. அது ஒன்று. காது வலை பாட்டிக்கு காதோலை நான் தருவேன். காதில் போடுற பாட்டிங்களுக்கு அந்த குருத்தோலை தருவாங்க. அவ்வளோ என் தாலியே வந்து அந்த பனை ஓலையில் செஞ்சு அந்த உறுதிமொழி மாதிரி எழுதி தாலியில் அந்த மஞ்சள் கயிறில் மாட்டிப்பாங்க. அதனால தான் தால் என்றால் பனை ஓலை, அதனால தான் அதுக்கு பெரிய தாலின்னு வந்தது. அப்படி இதமாக நீ அருந்த பதநீரும் நான் அளிப்பேன். பதநீருன்றது அந்த பாலையிலேருந்து கீறி அதில் வந்து பானையில் தண்ணி சேகரித்து வெள்ளை துணி கட்டி வடிகட்டி அதுக்குள்ளே இறங்கி அதை வந்து ஒரு சுண்ணாம்பு தடவை பானையில் செய்யும் போது அந்த பதநீராக சேகரமாகும். அதை புளிக்க வைத்தால் அது மதுவாகும். இப்படி இதமாக நீ அருந்த பதநீரும் நான் அளிப்பேன். பாட்டாளி களைப்பு போக்க பனங்கல்லும் நான் தருவேன். பாட்டாளி களைப்பு போக்குறதுக்கு அந்த கல்லை தரேன்னு அதுவும் அது சொல்லுது அந்த பனைமரம். எழுத்தோலை சுவடி செய்ய குருத்தோலை நானாவேன். நான் சொன்னேன் இல்லையா, எழுத்தோலை செய்யறதுக்கு அந்த படம் குருத்தோலை லேசான ஓலை, அப்போ தான் மட மடன்னு உடையாமல் இருக்கும். அந்த எழுத்தாணி இப்போ எழுதும் போது அந்த கெட்டிமாக இருந்தால் உடஞ்சிரும். அதனால் குருத்து ஓலையாக தான் பார்த்து தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க. பல்லுயிர் வாழ இடமாவேன் பறவைக்கும் இடம் தருவேன். பல்லுயிர்னா அதில் வந்து அணில், தேள் கூட இருக்கும், தேள் பாம்பு கூட இருக்கும், எல்லா பூச்சினங்களும் இருக்கும். தூக்கணாங்குருவி கூடு கட்டும். இப்படி பறவைகளுக்கும் இடம் தருவேன். சூழல் வளம் காத்த நானே சூளையிலும் விறகாவேன். சூழல் வளம் அலையாத்தி காடு மாதிரி அந்த சுனாமி தடுக்குதுன்னு சொன்னேன். அந்த வீட்டு வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு கூரையாக உதவுதுன்னு சொன்னேன், விசிறியாக உதவுதுன்னு சொன்னேன். இவ்வளோ சூழலியல் மண் அரிமானம் தடுக்குதுன்னு சொன்னேன். இவ்வளோ சூழலியல் காக்கிற அந்த பனை சூளையிலும் விறகாகுது. சூளை செங்கல் சூளைகள்லாம் சுட்டு பானை சுடுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அந்த கட்டையாக அது உதவுது. ஏற்றமிகு மண் காக்க ஏரிக்கரை மரமாவே. ஏரிக்கரையெல்லாம் மண் அரிமானத்துக்காக அந்த மரங்களை நடுறதை நம்ம பார்க்குறோம். என் போலே நீங்கள் எல்லாம் இயல் உதவி செய்வீரில், என்ன மாதிரி நீங்களும் இயன்ற அளவுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நயமுடனே நாம் எல்லாம் நன்றாக வாழ்ந்துடலாம், நம்ம எல்லாருமே நல்லா வாழ்ந்துடலாம் என்று பனைமரம் நமக்கு குழந்தைக்கு சொல்வது போல சொல்லி பனைமரத்தின் பலன்களும் நமக்கு தெரிகிறது. அதை வந்து நமக்கு ஒரு முன்னோக்கமாக ஒரு முன்மாதிரியாக சொல்லி நம்மளும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தை பருவத்தில் பதிக்கிற ஒரு விதமாக இந்த பாடல் இருக்கிறது. இப்போ இதை ஒட்டி கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அந்த பாடல் என்னன்னு அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இத்துடன் சேர்ந்து 325 என்னுடைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியும் அந்த காணொலியை போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் இருக்கும். பனை மரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.